ரேஷன் கடையில் கொடுத்த 1000 ரூபாய்க்கு தனக்கு ஒன்று வாங்காமல் மகளுக்கு மளிகை ஜாமான் வாங்கி வந்த கணவனை பார்த்து மனைவி கோபப்பட்டாள். ஏன் நாம சாப்பிட வேண்டாமா? எனக்கு ஆஸ்துமா மாத்திரை இல்ல, உறிஞ்சிற மிஷினும் இல்ல, 6 மாசமா கேட்டுக்கிட்டே இருக்கேன், மூச்சு விட கஷ்டமா இருக்குது, எப்படியும் காசு வரும்போது உனக்கு வாங்கி தர்றேன்னு சொல்லிவிட்டு சைக்கிளில் மளிகை மூட்டையை கட்டினார் ராஜாமணி. ஊரடங்கு போடப்பட்டிருந்தது. பஸ், ஆட்டோ எதுவுமே கிடையாது. பசியோடு சைக்கிளை மிதித்தார். 10 கிலோமீட்டர் வந்திருப்பார். அங்கே சாலையில் தடுப்பு அமைத்து போலீஸ்காரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். போலீஸ்காரர்கள் ஜாமானையும் சைக்கிளையும் பிடித்துக் கொள்வார்களோ? அவருக்கு பயம் தொற்றிக் கொண்டது. அவர் அருகே சென்றபோது ஒரு போலீஸ்காரர் இவரை தடுத்து நிறுத்தினார். ரேஷன் கடையில் கொடுத்த 1000 ரூபாய்க்கு மகளுக்கு மளிகை ஜாமான் வாங்கி போவதாகச் சொன்னதும் போலீஸ்காரர், ஊர்ல தடை போட்டிருக்காங்க தெரியாதா என்று கேட்டார். அதற்கு இவர், தெரியாதுங்கய்யா, மருமகனுக்கு வேற வேலை இல்ல, அங்க 4 உசுறு சோத்துக்கு இல்லாம கஷ்டப்படுமே, அதனால போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு பார்த்தேன்னு சொன்னார். உடனே அவர் ஒரு சாப்பாடு பொட்டலத்தை கொடுத்து அவரை சாப்பிடச் சொன்னார். இவர் நன்றியோடு சாப்பிட்டு விட்டு கிளம்பினார். இவர் போகும்போது போலீஸ்காரர், அரசாங்கம் கொடுக்கிற பணத்தை வாங்கினமா, தண்ணி அடிச்சமா, தலைகுப்புற விழுந்தமான்னு இல்லாம 4 உசுருக்கு சோறு போட ஜாமான் வாங்கிட்டு போறீங்களே, மனசுக்கு சந்தோஷமா இருக்குதுயா என்று சொன்னார். மகள் வீட்டுக்கு போனதும் பேரன்கள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். மகள் அவர் வாங்கி வந்த பொருட்களை உள்ளே வைத்துவிட்டு அவரை சாப்பிடச் சொல்ல இவர் வழியில் சாப்பிட்ட கதையைச் சொன்னார். இவர் விடைபெறும்போது மகள் ஒரு பையோடு வந்தாள். அப்பா, பையில கொஞ்சம் பழங்கள் இருக்கு, எடுத்துட்டு போய் அம்மாட்ட கொடுங்கப்பா. அம்மாவுக்கு ரோட் ஹீலர் மிஷினும் ஆஸ்மா மாத்திரையும் வாங்கி வச்சிருக்கேன், அதையும் மறக்காம கொடுத்துருங்கப்பா என்று சொன்னாள். இதற்கெல்லாம் ஏதுமா காசு என்று அவர் கேட்க, மகள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம் அப்பா, எங்களுக்கும் நேத்துதான் அரசாங்கத்திலிருந்து 1000 ரூபாய் கொடுத்தாங்க. நேத்து நைட்டு உங்க மாப்பிள்ளை சொல்லிட்டாரு, உங்க அப்பா அம்மாவுக்கு கொடுத்துடு, நமக்கு ஏதாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சுக்கலாம், வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாருங்கப்பா என்று சொல்லி அவர் கையிலே 1000 ரூபாய் கொடுத்தாள். மக்கள் நல்லவர்கள், உறவு உன்னதமானது என்று அவர் மனம் நினைத்தது. நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம் என்ற வசனத்திற்கு எடுத்துக்காட்டாக மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாமும் இருப்போமா?